சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வருகின்ற சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வதற்கு பாஜகவுடன் கூட்டணி வைத்து ஜூலை ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்துள்ளார். ஆனால் தேனி தொகுதியில் மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள்தான் போட்டியிடுவார். அந்த தொகுதியில் அதிமுகவின் வேட்பாளர் யாரேனும் போட்டியிட்டால் தோல்வி அடைவது மட்டும்தான் அங்கு நடக்கும். ராமநாதபுரத்தில் எப்படி அதிமுகவின் வேட்பாளரை விட அதிக அளவு வாக்குகளை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பெற்றாரோ அதே நிலைமைதான் தேனி தொகுதியில் நடக்கும். அது மட்டுமல்ல, தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவு இல்லை என்றால் பாஜகவிற்கு ஆதரவுகள் கிடையாது. அதே சமயம் அதிமுகவிற்கும் ஆதரவுகள் கிடையாது. முழுக்க முழுக்க தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பின்னால் தான் இருக்கிறது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த துரோகத்தினால் ஒருபோதும் தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமியின் வேட்பாளர்களுக்கு ஆதரவுகளை கொடுக்க முடியாது. ஏனென்றால் ஆர் பி உதயகுமாரும் தென் மாவட்டத்தை சார்ந்தவர்தான். அவரே தென் மாவட்டத்தில் ஏதேனும் தொகுதியில் போட்டியிட்டால் தோல்வியே தான் தழுவார் என்ற தகவலையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. மீண்டும் தேனி தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடுவது உறுதியாகிவிட்டது. ஆனால் அது இரட்டை இலை சின்னமா அல்லது பலா சின்னமா என்ற ஒரு கேள்விதான் இப்பொழுது எழுகிறது. மேலும் அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் பெருமளவில் கூறுவது என்னவென்றால், ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அதிமுகவில் மீண்டும் இணைப்பதுதான் திமுகவின் தோல்விக்கு வழிவகுக்கும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு மோசமான நிலைமை அதிமுகவிற்கு ஏற்படும் என்பதை பலரும் தெரிவித்து வருகிறார்கள். இதை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புரியாமல் இருக்கிறதா அல்லது புரிந்தும் அவரது ஈகோவின் காரணமாக அதிமுக தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை, நமக்கு பொதுச் செயலாளர் பதவிதான் முக்கியம் என்ற எண்ணத்தில் இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியையும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்குத்தான் செல்வாக்கும் அதிகம். இதனால் தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்திப்பதற்கு அமித்ஷா அவர்கள் கோவை வருகை தரும் பொழுது அமித்ஷா அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளையும் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் நிச்சயம் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒன்று மீண்டும் இணைவதற்கான, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலைமை இல்லாமல் ஓபிஎஸ் அவர்களது தலைமை நிச்சயம் ஏற்படும் என்ற நம்பிக்கை ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களுக்கு இருப்பதாக வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். தேனி தொகுதியில் ஓபிஎஸ் போட்டியிடுவது சரியா தவறா என்பதை.